அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த சூராவை பதினொரு தடவைகள் ஓதிவிட்டு நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மிகவும் வேகமாக நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு அல்லாஹ் பதில் வழங்குகின்றான். அதே போன்று நாம் நினைத்ததை நடத்தி தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு சூரா. அதே போன்று நம்முடைய எல்லா நிலைமைகளையும் சீராக்கி தரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல் குர்ஆனிலே நூற்றி பதினான்கு சூறாக்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு சூறாக்களுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருக்கின்றது. அதே போன்று தான் இந்த சூறாவுக்கும் பலவிதமான சிறப்புகள் இருக்கின்றது. இந்த சூறாவை நாம் பதினோரு தடவைகள் ஓதிவிட்டு நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு அவன் பதில் வழங்குகின்றான். அதே போன்று நாம் நினைத்ததை நடாத்தி தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு சூறாவாக இந்த சூறா இருக்கின்றது. என்ன சூரா என்றால் சூரத்துன் நூஹ். இன்னா அர்சல்னா நூஹன் இலா கௌமிஹி என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த சூரத்துன் நூஹை நாம் பதினோரு தடவைகள் ஓதுவோம். ஒரே அமர்வில் ஓதிவிட்டு நாம் அல்லாஹ்விடம் நாம் அந்த காரியங்களை முன்வைக்கின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அந்த காரியங்களை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். நம்முடைய எல்லா நிலைமைகளையும் அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூரா தான் சூரத்து நூஹாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இந்த சூரத்து நூஹை பதினோரு தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சூனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.